என்பதெல்லாம் நடைமுறையிலே சாத்தியமில்லை. எவ்வளவு பின்தங்கிய பகுதியாக இருந்தாலும் பேட்டரி மூலமாகவாவது மின்சாரத்தை உற்பத்தி செய்துதான் தீர வேண்டும் என்கிற அளவுக்கு மின்சாரம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போயிருக்கிறது. ஆகவே மனித குலத்தினுடைய அத்தியாவசியமான ஒன்று மின்சாரம் என்கிற முறையில் இந்த மின்சாரத்தை மக்கள் வாங்குவதற்கு ஏற்ற வகையில் அதற்குரிய கட்டணத்தில் வழங்க வேண்டியது ஆட்சியாளர்களுடைய கடமை. ஆகவே இது ஒரு சரக்காக இதன் மூலமாக லாபம் பார்ப்பது என்கிற முறையில் நீங்கள் மின்சாரத்தை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக மக்களால் கட்ட முடியாது. tamilnadu அரசாங்கம் இப்ப இந்த மூன்றாண்டு காலத்தில் 34% கட்டணத்தை ஏற்றிருக்கிறார்கள். அரசின் சார்பில் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு விளக்கங்கள் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெறும் 4 ரூபாய் 85 பைசா தான் ஏற்றிருக்கிறோம் என்று துவங்கி தொழில்களுக்கு தான் 8 ரூபாய் வரை ஏற்றிருக்கிறோம் என்கிற விளக்கங்கள் எல்லாம் அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே மிக குறைவான கட்டணத்தில் மின்சாரம் வழங்கக்கூடிய மாநிலம் tamilnadu என்றெல்லாம் அவர்கள் இப்போது அறிவிக்கப்பட்ட கட்டண உயர்வை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்றாண்டு காலத்தில் 34% ஏற்றப்பட்டிருப்பதை நீங்கள் கணக்கிட்டால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் மக்கள் தலையில் விழுந்திருக்கிறது இடியாக என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த கட்டண உயர்வின் மூலமாக மட்டும், இப்போது ஏற்றப்பட்ட கட்டண உயர்வின் மூலமாக மட்டும் 16,000 கோடி ரூபாய் tamilnadu அரசாங்கத்துக்கு வருவாய் என்பது வர இருக்கிறது. இந்த 16,000 கோடி ரூபாயும் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்துதான் நீங்கள் வசூலிக்கப் போகிறீர்கள். ஆகவே இது ஒன்றும் ஒரு சாதாரணமான உயர்வு அல்ல என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவேதான் இந்த பிரச்சனையில் tamilnadu அரசாங்கம் உயர்த்திய மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும் என்கிற மிக முக்கியமான கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிறது என்பதை உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இரண்டாவது முன்னேற்ற கழகம் தோழமை கட்சியாக இருந்து கொண்டு நீங்களே இப்படி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாமா என்றெல்லாம் கேட்பதிலே அர்த்தமில்லை. மக்கள் தலையில் கடுமையான சுமைகளை ஆட்சியாளர்கள் ஏற்றுகிற போது அதை எதிர்ப்பது, கேள்வி கேட்பது, அதை குறைக்க வேண்டும் என்று வற்புறுத்துவது என்பது மக்கள் மீது அக்கறையுள்ள கட்சிகளின் கடமை என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சட்டமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் மின் அளவீட்டை மாதந்தோறும் கணக்கெடுப்போம் என்று சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தேவையான மின்சாரத்தை tamilnadu அரசாங்கமே உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வற்புறுத்தி இன்றைய தினம் tamilnadu முழுவதும் பல நூற்றுக்கணக்கான இடங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள்.